பிரைஸ் the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இதோ உன் வாழ்வில் அற்புதம் மலரப் போகிறது. ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா, ஒரு அதிசயம் நடக்காதா அப்படின்னு சொல்லி நீங்க காத்து கொண்டு இருக்கலாம். அது எந்த காரியங்களுக்கான அற்புதமாக இருக்கலாம். அந்த காரியத்துல நீங்களே எதிர்பாராத வேளையில இதோ உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் மலர போகிறது. என்னைக்கு நம்ம வாழ்க்கையில அற்புதம் மலரும்? இன்னைக்கு மலருமா, இல்லைன்னா நாளைக்கு மலருமா, இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நாள் ஆகுமா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில சீக்கிரத்திலேயே உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் மலர போகிறது. நம்ம அற்புதம் வேணும் வேணும்னு சொல்லி காத்துட்டு இருக்கோம். அதிசயம் நம்ம வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆண்டவர் சமூகத்துல ப்ரேயர் பண்றோம். ஆனா நம்ம அந்த அற்புதங்களை பெற்றுக்கொள்ள என்ன பண்ணிருக்கோம்? அதுக்காக ஏதாவது ட்ரை பண்ணிருக்கோமா? நம்ம ப்ரேயர் பண்ணா மட்டும் போதாதுங்க, நம்ம அதுக்காக முயற்சி செய்யணும். முயற்சி செய்கிற காரியங்களை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவாரு. ஆண்டவருக்கு சித்தமான காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கும். குறிப்பா அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது, மலர போகுது. இப்ப நம்ம பைபிள்ல
ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆமென், ஹல்லேலூயா. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பவுமே தோன்றும், நீங்க அதை அறிஞ்சிருக்கீங்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலையும் ஆறுகளை உண்டாக்குவேன். பாருங்க, வனாந்தரத்துல வழியையும் அவாந்தரத்துல ஆறுகளையும் உண்டாக்குவேன் சொல்லி இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்டத்தின் மத்தியில வாழ்ந்துட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை அவரால செய்ய முடியும். ஆமீன், ஹல்லேலூயா. அதே போலதான்
பாருங்க, அற்புதத்தின் தேவன் நம்ம ஆண்டவர். எத்தனையோ அற்புதங்களை ஆண்டவர் செய்திருக்கிறாரு. அதிலும் குறிப்பா மரிச்சோரவரை உயிரோட எழுப்பின ஆண்டவர்.
லாசரு மரிச்சு போயிட்டாரு. அப்போ மரிச்சு போன அந்த லாசரு அடக்கமும் பண்ணப்படுறாரு. பாருங்க, ஜீசஸ் வந்து கொஞ்சம் பிந்தி வராங்க. வந்து அந்த ரெண்டு சகோதரிகளை அழுறதையும் பாக்குறாரு. அப்போ ஆண்டவர் மனசு உருகிறாரு. உருகிட்டு சொல்றாரு, லாசரு எழும்பி வா அப்படின்னு சொல்லி. அந்த சவுண்ட கேட்ட உடனே லாசரு, மரிச்சு போன லாசரு உயிரோட எழும்பி வராரு. ஆண்டவர் அற்புதம், மரித்தோர உயிரோடு எழுப்புன அற்புதம். உங்க வாழ்க்கையில என்ன காரியங்கள்ல அற்புதம் நடக்கணும், எந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில வாய்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவர் சமூகத்துல காத்துட்டு இருக்கீங்களோ அந்த காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுவாரு. மரிச்ச லாசருவே உயிரோடு எழுப்புனவர் உங்க வாழ்க்கையில அற்புதம் பண்ண மாட்டாரா? கலங்கி போயிருக்கிற, துவண்டு போயிருக்கிற, சமாதானம் இழந்து போன இருக்கிற உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் பண்ண மாட்டாரா? கண்டிப்பா அற்புதம் பண்ணுவாரு. தொழில நஷ்டம், தொழில எனக்கு ஒரு அற்புதம் வேணும். எத்தனையோ வருடங்கள் நான் தொழில் நடத்திட்டு இருக்கேன், ஆனா கடன் மேல கடன், தொழில் நிமித்தமாக உள்ள பாடுகள், என்னை எத்தனை வருஷம் நான் இதை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் மனசளவுல நொந்து போய் கூட நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். உங்க தொழில்ல ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டாரா? மரிச்சு போன லாசருவை உயிரோடு எழுப்புற ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டாரா? கண்டிப்பா செய்வாரு. மரித்தோரையும் உயிரோடு எழுப்பின ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரு. நீங்க தான் ஆண்டவர் நம்மளை விட்டுட்டு விலகி போயிட்டாரோ, நம்ம வாழ்க்கையில இருண்டு போயிருக்கே, தொழில்ல ஒரு வளர்ச்சியே இல்லையே, எப்ப பார்த்தாலும் நஷ்டத்திலே ஓடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்க யோசிச்சுட்டு இருக்கலாம். கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தின் தேவன். அற்புதத்தை செய்வாரு, அதிசயத்தை செய்வாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கை மலர போகுது மீண்டும். இவ்வளவு நாளும் கஷ்டத்தின் மத்தியிலையும் வறுமையின் மத்தியிலும் வாடி போயிருந்த உங்க வாழ்க்கை, துவண்டு போயிருந்த உங்க வாழ்க்கை கண்டிப்பா மலர போகுது. இப்போ ஒரு சின்ன ஸ்டோரியை பாருங்க. ராகவன்கிற ஒரு இளைஞன் அழகான ஒரு கிராமத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவருடைய வாழ்க்கையில பாருங்க, எப்ப பார்த்தாலும் வறுமை, ஓடி ஓடி உழைக்கிறாரு, பல தொழில்களை செய்யறாரு. ஆனா அவருடைய வாழ்க்கையில சூழ்ந்திருந்தது என்பது கடன். கடன் நிமித்தமாக பல கஷ்டங்கள், பல மன வேதனைகள் எல்லாத்தையும் சுமந்த வண்ணமா என்னை எப்படி நான் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு விதத்துல கவலை இருந்தாலும் கண்டிப்பா ஆண்டவர் என் வாழ்க்கையில ஒரு அழகான அற்புதத்தை, மலரும் அற்புதத்தை செய்வாரு அப்படிங்கிற அந்த விசுவாசம் மட்டுமே அந்த ராகவனுடைய எண்ணத்துல, இருதயத்துல ஓடிட்டு இருந்து ஆண்டவர் மீது அளவு கடந்த விசுவாசம் வச்சுட்டு இருந்தான். ஆனா அந்த ராகவன் ஒரு நாள் பயங்கர மனக்கவலையில படுத்து தூங்கிடுறான். ஆனா தூங்குறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்றான். ஆண்டவரே, உங்க மீது நான் அளவு கடந்த விசுவாசத்தோட இருக்கிறேன். என் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தையும் மாற்ற உம்மால மட்டும் முடியும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் கூடிய அந்த ஜெபம். இந்த ஜெபத்தை முடிச்சிட்டு ராகவன் தூங்குறாரு. அடுத்த நாள் காலையில அவரை பேர் சொல்லி அழைக்கிறாரு ஒரு மனிதர். போய் பாக்குறாரு, ராகவா, உனக்கு நீ விண்ணப்பம் பண்ணியிருந்த அந்த இடத்துல இருந்து அழகான ஒரு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அழைப்புதல் அழைச்சவர் அவங்க கையில ஒரு அப்பாயின்மெண்ட் கார்டை கொடுக்குறாரு. பாருங்க, ராகவன் அதை வாங்கி பார்க்கறான். அவனுக்கு அழகான ஒரு பெரிய ஆபீஸ்ல ஒரு பெரிய வேலையில அமர்த்தப்படுறாரு. இதுல உடனே ராகவன் ஆண்டவருக்கு நன்றி சொல்றாரு. என்னை காக்க வச்சாலும் என் வாழ்க்கையில அழகான ஒரு அற்புதத்தை மலர செய்துட்டீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறாரு. இப்போ உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்துல அற்புதம் மலராதா அப்படின்னு சொல்லி கூட நீங்க காத்துட்டு இருக்கலாம். அது கற்பத்தின் கனிக்கான ஒரு அற்புதமாக இருக்கலாம், தொழில் நிமித்தமாக உள்ள அற்புதமா இருக்கலாம். ஏதோ ஒரு அற்புதம் என் வாழ்க்கையில நடந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி கூட நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். கண்டிப்பா நீங்க உங்க விசுவாசத்தை தளர விடாமல் ஆண்டவரோட நெருங்கி இருக்கும்போது, ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்திட்டு இருக்கும்போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்வாரு. கடன் சுமையா மாற்றி போடுவாரு, வியாதியா கண்டிப்பா மாற செய்வாரு. அப்படி ஆண்டவர் அற்புதத்தின் தேவனா இருக்கிறாரு. சரியா? இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத ஒரு நல்ல தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில ஒரு அற்புதம் மலராதா, ஒரு அதிசயம் வாழ்க்கையில நடக்காதா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துல வருடக்கணக்கா விசுவாசத்தோட ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் அப்பா நீங்க கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அவங்க வாழ்க்கையில அற்புதம் இழந்த வாழ்க்கையில, அதிசயம் இழந்து போன அந்த வாழ்க்கையில அப்பா மீண்டும் அற்புதத்தை நீங்க துளிர வைக்க போறீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. அவங்க வாழ்க்கை மீண்டும் மலரப்போகுது, அற்புதம் இன்னும் மலரால் மலரப்போகுது அப்படின்னு சொல்லி அப்பா நாங்க விசுவாசிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. எந்த காரியங்களுக்காக காத்திருந்து ஜெபிக்கிறாங்களோ அந்த காரியத்துல ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போவதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்வாரு. அந்த அற்புதம் மலரும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.